செய்தியாளர்கள் மத்தியில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நேற்றைக்கு கொடுத்த பேட்டி தான் மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமா மாறி இருக்கு. திமுக மற்றும் அதிமுகவை சகட்டு மணிக்கு விளாசி தள்ளியிருக்காங்க பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். இதுக்கான பின்னணி என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட தமிழகத்தில் திமுக அதிமுக ஆகிய ரெண்டு கட்சிகளுமே மெகா கூட்டணியை அறிவிச்சிருக்காங்க. அதிமுக கூட்டணியில் தேமுதிகவை எப்படியாவது இணைச்சிடணும் அப்படின்ட்டு பாஜக பெரும் முயற்சி பண்ணிட்டு வர்றாங்க. ஆனால் பாமகவுக்கு இணையான தொகுதிகள் வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அடம் பிடிச்சிட்டு வந்தாங்க. அதே நேரத்தில் தேமுதிக திமுகவுடையும் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வந்தது எல்லாருக்குமே அதிர்ச்சி ஏற்படுத்தினது. இதனால அதிர்ச்சி அடைந்த அதிமுக தேமுதிகவை எப்படியாவது கழட்டி விட்டுறணும் அப்படின்னு சொல்லி கருதிட்டு இருக்காங்க. ஆனால் ஏழு சீட்டுக்கு மேலே அப்படிங்கிறதுல ஆரம்பித்த தேமுதிக இப்போ எப்படியாவது நாலு சீட் கொடுத்தா கூட போதும் அப்படிங்கிற நிலைமைக்கு இறங்கிட்டாங்க. இது தொடர்பாக டெல்லிக்கு சுதீஷ் அவர்கள் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துட்டு வந்தாங்க. பாஜகவும் எடப்பாடியை தொடர்பு கொண்டு நான்கு சீட்டுக்கு இறங்கி வந்திருக்காங்க. அதை கொடுத்துடலாம், கூட்டணியில் அவங்களும் இருந்தால் பலம் தானே அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு பதிலளித்துள்ள முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், என்னோட அரசியல் வாழ்க்கையில இப்படி மாத்தி மாத்தி பேசினவங்களை நான் பார்த்ததே கிடையாது. அரசியலையே வியாபாரமா மாத்திட்டாங்க பிரேமலதா அவர்கள். அவங்கள சேர்த்துக்கிட்டா மோடியுடைய இமேஜுக்கு தான் பாதிப்பு ஏற்படும். மேலும் தேமுதிக கூட்டணிக்கு வர்றதை பாமகவும் விரும்பல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. தேமுதிக நம்மளோட அணிக்கு வந்தா நமக்கு இழப்பு தானே தவிர எந்த நல்லதுமே கிடையாது. தேமுதிக பாமகக்குள்ள நல்ல உறவு இல்லை. அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து நம்ம கூட்டணிக்கு கொண்டு வருவதால நமக்கு இழப்பு அதிகமாக இருக்கும். தேமுதிக இனிமேல் எங்கேயுமே போக முடியாது. திமுகவும் அவங்கள சேர்த்துக்க போகிறது கிடையாது. அதனால இதை அப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்களாம். இந்த நிலையில தான் நேற்றைக்கு செய்தியாளர்கள் மத்தியில் பேசின பிரேமலதா அவர்கள் அதிமுகவை வறுத்து எடுத்திருக்காங்க. இது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. கூட்டணி பேச்சின் போதே அதிமுகவை அவர் கடுமையாக தாக்கி பேசியிருக்கிறதுனுடைய பின்னணி இப்போ தெரிய வந்திருக்கு. இந்த இக்கட்டான நிலைமையில சுதீஷ் அவர்கள் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களோடு பேசியிருக்காரு. இந்த தகவல் தினகரன் அவர்களுக்கு சொல்லப்பட சரி பேசுவோம் அப்படின்னு சொல்லி தகவல் தந்திருக்காரு. தினகரன் அவர்கள் தந்த அந்த நம்பிக்கையில தான் பிரேமலதா அவர்கள் திமுக அதிமுகக்கு எதிரான கோப வார்த்தைகளால் விளையாடி இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி கடும் கோபத்தோட தான் நேற்றைக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சாங்க. செய்தியாளர்கள் மத்தியில் பேசும்போது எல்லாரையுமே நீ வா போ அப்படின்னு சொல்லி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒருமையில பேசினது எல்லாருக்குமே கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு பத்திரிகையாளர்கள் மன்றமும் தங்களுடைய கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. இந்த நியூஸ் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி எல்லா அப்டேட்ஸ் ப்ளஸ் தகவல்களையும் உடனுக்குடன் பெறணும்னா மறக்காம நம்முடைய உடனடி டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. பல்வேறு வீடியோக்களை தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.